இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த பட்டு கரை வந்து அதாவது பார்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து கேன்வாஸ் இல்லாமல் எப்படி டிசைன் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து கழுத்துக்கு தேவையான அளவு வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம அதை போட்டு அந்த டிசைன் வந்து வைப்போம். எவ்வளோ அகலம் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து நெக்குக்குள்ள அளவு கரெக்டான அளவு வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துட்டு இது அப்படியே கரெக்டாக போட்டு பார்த்துக்கிறோங்க. கீழே வந்து இறக்கம் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறது வந்து கரெக்டான அளவு வந்து வரும். அது அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சேர்த்தே கட் பண்ணிக்கிறோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நேராக வந்து இந்த க கிளாத்தை வந்து எடுத்து விட்ருங்க. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். இப்போ இது வந்து நாட் போடுறதுக்காண்டி இந்த கரையை இந்த பார்டரை வந்து எடுத்து வச்சுருவோம். இப்போ இதை வந்து கரெக்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இது ஆல்ரெடி நமக்கு வந்து திக்காக தான் இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. இது வந்து கேன்வாஸ் தேவையில்லை, அப்படியே வச்சு நம்ம டிசைன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இதை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக கல அந்த க்ரீன் கிளா அதாவது அந்த கிளாத் இருக்குது பாருங்கள், அந்த கிளாத்தால் மாத்திரம் கரெக்டாக அப்படியே தையல் ஓட்டிக்கிடுவோம். இப்போ இதை அப்படியே வந்து பிரித்து பாருங்கள். பிரித்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த கேப்பை வந்து எடுத்து விடுங்க. எடுத்து விட்டு இதில் வந்து ஒரு தையல் வந்து அதை கரெக்டாக ஓட்டிடுங்க. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும். நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு அதில் வந்து ஓட்டிடுங்க. இப்போ கரெக்டாக நமக்கு வந்து பார்ட்ரு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ எவ்வளோ அகலம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்ப்போம். நமக்கு வந்து எத்தனை இன்ச்சு தேவைப்படுது அப்படிங்கிறது வந்து கரெக்டாக ஒம்போதரை இன்ச்சு வந்து இருக்குது. இப்போ நம்ம ப்ளவுஸை வந்து போட்டு பார்க்கலாம் எத்தனை இன்ச்சு நமக்கு வந்து வரும் அப்படிங்கிறத வந்து கரெக்டான அளவு வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. அந்த அளவு வந்து இப்போ அதை அப்படியே நான் திருப்பி போட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம தச்சு திருப்பிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து டிசைன் வந்து வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க, போதுமான அளவு. இந்த பக்கம் வந்து ரெண்டு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு அதாவது ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு நமக்கு வந்து அகலம்.
இப்போ இந்த ரவுண்டு கட் பண்ணுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து விழுகலை, சாரி. அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து அளவு வந்து திரும்ப போட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த பீஸை வந்து கரெக்டாக நேர் வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ நான் அதை ஜாயின் பண்ணுற வரைக்கும் தான் வந்து வீடியோ வந்து சேவ் ஆகாமல் விட்டுருச்சு. இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த ரெண்டு பீஸையும் வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. அதாவது மேலே ஏற்றி அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு வந்து நான் வந்து இப்போ கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு வந்து இதை போட்டு தச்சு திருப்பிட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ வந்து தேவை அப்படிங்கிறத வந்து பார்த்து நம்ம வரைஞ்சிட்டு கட் பண்ணிக்கலாம். என்ன டிசைன் வேணும் அப்படிங்கிறது வந்து வரைஞ்சிட்டு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி கரெக்டாக அளவு பார்த்துட்டு இதை வந்து இந்த அளவு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிட்டேன். நான் கேன்வாஸ்லாம் எதுவுமே எடுக்கலை. கரெக்டாக இந்த அளவு மட்டும்தான் ரவுண்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து வச்சு வந்து திருப்பிடலாம். இதை வந்து உள்பக்கம் போட்டுக்கிறோங்க. இந்த பீஸை வந்து கரெக்டாக பிசுறு இல்லாமல் இதை வந்து இந்த பக்கமாக போட்டுக்கிறோங்க. கரெக்டாக இந்த சென்ட்ரு வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் கரெக்டாக இந்த சென்ட்ரு எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இந்த சென்டரில் வந்து கரெக்டாக ஒரு ஊசி வந்து இதில் வந்து செட் பண்ணிடுங்க. கரெக்டாக ஊசி வந்து கரெக்டாக இதில் வந்து செட் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டாக எல்லா பக்கமும் நல்லா இழுத்துக்கிறோங்க. இந்த அளவுக்கு வந்து இந்த பக்கம் எந்த பக்கமும் வந்து கேப் இல்லாமல் கரெக்டாக வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இதில் அப்படியே வந்து தையல் போட்டுடலாம். கரெக்டாக ஒரே மாதிரி தையல் போட்டு கொண்டு வந்துடுங்க. நம்ம ஆல்ரெடி ப்ளவுஸில் வந்து கழுத்து பீஸ்லாம் வந்து அடிக்கலை, அதனால் நமக்கு வந்து ஒரு வேலையாக வந்து முடிஞ்சிடும். இப்போ இதை வந்து இந்த ஊசியை வந்து எடுத்துருங்க. ஊசியை எடுத்துட்டு கரெக்டாக ரவுண்டு இந்த மாதிரி கிராஸாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து திரும்பும். நேராக கட் பண்ணாதீங்க, கிராஸாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இந்த இந்த இதை உள்பக்கத்தை வந்து அதை அப்படியே திருப்பி வெளியில் எடுங்க. நல்லா நீட்டாக கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க. எடுத்துகிட்டு முதல்ல வந்து ஒட்டில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க. இதை எடுத்து விட்டுட்டு ஒரு தையல் வந்து போட்டுருங்க. கரெக்டாக அந்த லைனிங் பீஸ் இல்லாமல், அப்படி இல்லை அப்படின்னா இதை வந்து கரெக்டாக இதை வந்து மடித்து இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. உங்களுக்கு திரும்பலை அப்படின்னா இந்த பாருங்கள், இதை வந்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுட்டு அந்த மடிப்புலேயே வந்து ஒரு தையல் போட்டுருங்க. கரெக்டாக அந்த கிளாத் வந்து இந்த பக்கமாக வரணும்.
இந்த தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லைனிங் பீஸ் வந்து வெளியில் தள்ளாது. அதுக்காண்டி தான் அந்த தையல் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து திருப்புங்க, நல்லா உதறுங்க, நீட்டாக உதறிட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. திருப்பிட்டு இதில் வந்து கரெக்டாக ஒரு தையல் வந்து அந்த ஒட்டுலே, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து அதை கரெக்டாக துணியை உள்ளே தள்ளி விட்டு நீட்டாக வந்து தையல் போட்டுருங்க. நமக்கு வந்து கரை மாத்திரம்தான் வந்து தெரியணும். நல்லா துணியை வந்து உள்ளர உள் பக்கமாக இழுத்துக்கிறோங்க. இந்த துணி வந்து தெரியக்கூடாது, வெளியில் லைனிங் பீஸ் வந்து தெரியக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து கரெக்டாக அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த பீஸை வந்து கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சேஃப் வேணுமோ அந்த சேஃப் வந்து வரைஞ்சிக்கலாம். ரெண்டா இருக்குல்ல, இதை வந்து கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சு கிளாத்துக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. நமக்கு வந்து தையலுக்கு போக நான் வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, அதாவது இந்த பிளெயின் கிளாத் அளவுக்கு கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பிளெயின் கிளாத்தை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேங்க. நான் வந்து ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். கரெக்டாக அளவுக்கு வந்து கரெக்டாக ஒரே மாதிரி வந்து மார்க் பண்ணிட்டு வாங்க. இந்த பக்கம் வந்து கரெக்டாக அந்த பிளெயின் கிளாத்து தான் அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ அதில் வந்து அப்படியே வந்து தையல் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த சேஃப் வந்து எடுத்துக்கிடுவோம். முதல்ல ரவுண்டு இல்லை பா அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஃப் வந்து எடுத்துக்கிறோங்க.
இப்போ நமக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நீங்கள் இந்த கொண்டு வந்திருக்கீங்க பாருங்கள் இந்த அகலம், இதை வந்து கொண்டு வந்து நீங்கள் இந்த ஷேப் வந்து கரெக்டாக அந்த சென்டர் இருக்குது பாருங்கள், அந்த சென்டரில் இப்படியே கரெக்டாக வளைச்சி இதில் கொண்டு போய் இதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இந்த ஷேஃபுக்காண்டி தான் நான் இதை வந்து இவ்வளோ நேரம் கொண்டு வந்தது. இதை கரெக்டாக அந்த ஷேஃபு இதில் வந்து நமக்கு வந்து கலர் வந்து கோல்டு கலரை வச்சு மேலே வந்து அதை வந்து மறைச்சிடலாம். கேன்வாஸ் இல்லாமல் நீட்டாக வந்து தைக்கிறது இப்படி தான் தைக்கணும். இந்த ஷேஃப் வந்து கரெக்டாக கொண்டு வாங்க, அவ்வளோதான். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் ஃபுல்லாக நம்ம வந்து இப்போ அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அளவு வந்து கரெக்டாக இப்போ இந்த அளவு வந்து வரைகிறீங்கள, இதை வந்து வரைஞ்சிட்டு இதில் வந்து பார்த்துக்கிறங்க எந்த பக்கம் எக்ஸ்ட்ரா கிளாத் வருது அப்படின்னு. இப்போ இதில் நீங்கள் என்ன டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் இந்த லேஸ் வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லை எனக்கு லேஸ் வேணாம் அப்படின்னு அந்த பாம்பாம் டிசைன் வேணும்னாலும் கூட நீங்கள் தாராளமாக அதில் வந்து இந்த பீஸை வந்து கரெக்டாக உள்ளுக்குள்ளே வந்து மடிச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே லேஸ் வச்சு தைக்கலாம். இப்போ லேஸ் வைக்கிறது நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து நம்ம கட் பண்ணிடுவோம். கீழே உள்ள கிளாத்தை வந்து கட் பண்ணிடாதீங்க. கரெக்டாக அந்த இதை மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக கீழே உள்ளதை பார்த்துக்கிறோங்க, ப்ளவுஸ் வந்து கட் பண்ணிடாமல். நமக்கு வந்து ஒரே அளவு தான் அந்த அந்த க்ரீன் கலர் வந்து அந்த அளவு கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இதை கட் பண்ணி இதை வந்து எடுத்தாச்சு. அந்த ஷேஃபு கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து ஒரு லேயர் வந்து லேஸ் வச்சிடலாம். நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். அந்த பிசுறு எடுத்துடாமல் கரெக்டாக அதை பார்த்துக்கிறோங்க. அந்த பெண்டு கரெக்டாக கொண்டுகிட்டு வாங்க. கொண்டுகிட்டு வந்து அந்த இடத்துல லைட்டாக வளைச்சிக்கிறோங்க. வளைச்சிட்டு அந்த சேஃப் கரெக்டாக வச்சுக்கிறோங்க.
அது அப்படியே வந்து ஃபுல்லாக டோட்டலாக வந்து திருப்பிடுங்க. ப்ளவுஸ் வந்து லேஸ் எடுத்து விட்டுட்டு அதை வந்து அப்படியே வந்து திருப்பிடுங்க. இப்போ நீட்டாக நமக்கு வந்து ஒரு லேயர் வச்சாச்சு பாருங்கள். அது மேலே இன்னொரு தையல் வந்து அப்படியே வந்து போட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், கரெக்டாக இன்னொரு தையல் வந்து அந்த பிசுறு எடுக்காமல் கரெக்டாக இன்னொரு தையல் வந்து அதில் வந்து போட்டுருங்க. கரெக்டாக ஒட்டு தையல் வந்து ஒரு லேயர் வந்து நமக்கு போதுமான அளவு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து டாட் பிடிச்சிடலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து பேக்லேயும் அழகாக வந்திருக்கு பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து எடுக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரவுண்டு ஆல்ரெடி நம்ம வந்து போட்டுட்டோம். இப்போ அந்த சென்டர் வந்து கரெக்டாக டாட் பிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் வந்து அழகாக தெரியும். நீட்டாக டீப் நெக் அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இதே இதை வந்து இந்த டிசைன் வந்து வச்சிடலாம். இந்த பேலன்ஸ் கிளாத் இருக்குது, அது கரெக்டாக அதே மாதிரி நம்ம வந்து வச்சிடலாம். போட்டுட்டு இப்போ நீட்டாக எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடு இந்த நெக் வந்து வைக்கிறது, ரொம்ப ஈஸியான மெத்தடு. கேன்வாஸ்லாம் எதுவும் கிடையாது. கேன்வாஸ் இல்லாமல் நீட்டாக வந்து வச்சுருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.